ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரையிலேருந்து நான் சத்திரப்பட்டி என்ற ஊரில் வந்து நம்ம மாமா விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயத்தை பற்றி தான் கேட்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதை பற்றி தான் நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் மாமா.
வணக்கம் மாப்பிள.
இப்போ நீங்கள் வந்து எத்தனை ஏக்கரில் வந்து இப்போ விவசாயம் பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம வந்து மூன்றரை ஏக்கரில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து
ஆ ஓகே. இப்போ வந்து நிறைய பேர் வந்து படித்து விவசாயத்துக்கு வராங்க. நீங்கள் வந்து உங்கள் உங்கள் அப்பா காலத்துலேருந்து இந்த விவசாயம் பண்ணுறீங்கன்னு சொல்லி சொன்னீங்க போன வீடியோவில் கூட. இப்போ வந்து அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
வேளாண்மை கல்லூரியில் படிச்சுட்டு வந்து விவசாயம் பார்க்குறதுன்றது சாத்தியப்படாத ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா விவசாயம்ன்றது அனுபவ ரீதியானது தான். அவங்க படிச்சுட்டு வந்தாலும் ரெண்டு மூணு தடவையாவது விவசாயம் பார்த்தா தான் அந்த பயிர்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்களால சமாளிக்க முடியுமே ஒழிய அனுபவ ரீதி இல்லாமல் உங்களால் விவசாயம் பண்ண முடியாது.
அதே மாதிரி இப்போ இந்த யூடியூப்லலாம் வந்து விவசாயத்தை பற்றிலாம் போடுறாங்க, அதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒருத்தர் அவங்களுடைய விவசாயம் அவங்களுடைய தன்மைகளை பொறுத்தது. ஏன்னா அதில் வந்து நம்ம தலையிட முடியாது. விவசாயம்ன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் மாறுபடும். இன்னொன்று மண்ணினுடைய தன்மையை பொறுத்து மாறுபடும். இப்போ திண்டுக்கல் பக்கம் இருக்கிறவங்களுடைய விவசாயம் வேறு மாதிரி இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உப்பு மண்ணுன்னு அவங்களுடைய விவசாயம் வேறு மாதிரி இருக்கும். அதனால் வந்து மண்ணினுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி விவசாயம் மாறுபடத்தான் செய்யும். அதனால் யூடியூப்பில் போடுறதையும் நம்ம வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் விவசாயம்ன்றது என்னையை பொறுத்த வரைக்கும் அனுபவம் தான். இது வந்து படிப்பு கிடையாது, அனுபவம் தான். அனுபவம் இல்லாமல் நம்ம வந்து விவசாயத்தில் எந்த ஒரு இதுவும் சாதிக்க முடியாது.
அதே மாதிரி மாமா, நீங்கள் வந்து இப்போ இந்த ஒரு ஏக்கர் தான் வச்சிருக்கீங்களா, இல்லை மூணு ஏக்கர் சொன்னீங்க, இங்கே ஒரு ஏக்கர் சொன்னீங்க, இன்னொரு இடத்துல வெளியில் ஒரு ரெண்டு ஏக்கர்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து இப்போ இப்போ பயிர் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. வளர்ந்தப்போ எப்படியும் எல்லா வயல்லையும் வந்து நம்ம உரம் போடும்போது கண்டிப்பாக வந்து கோரப்புழு கண்டிப்பாக வரதான் செய்யும். அந்த கோரப்புழு பிடுங்கும்போது நீங்கள் வந்து கூலியால் விடுவீங்களா, இல்லை நீங்களே ப பண்ணுற மாதிரி, இல்லை உங்கள் ஃபேமிலியோட பண்ணுற மாதிரி பண்ணுவீங்களா, இல்லை எப்படிங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம வந்து விவசாயம் இங்கனக்குள்ளே வந்து ஒன்றரை ஏக்கர் தான், ஒரு ரெண்டு ஏக்கர் கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் இருக்குது. அதனால் களைகள்ன்றது நீர்வேலை வந்து வரத்தான் செய்யும். அதனால் அந்த களைகளை எடுத்தால் தான் பயிரினுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். இல்லைன்னா களையினுடைய வேர்களானது பயிரை வந்து வளர விடாத அளவுக்கு தடுக்கும். களைக்கொல்லி இன்னைக்கு போடுறாங்க. களைக்கொல்லி போட்டால் பயிரினுடைய வளர்ச்சி வந்து குறைஞ்சது இருபது நாளைக்கு அதனுடைய வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கும். அதனால் நம்ம எப்பொழுதுமே வந்து ஆளுகளை விட்டு தான் களை எடுக்கிறது. முடிஞ்ச வரைக்கும் களை அதிகமாக இருந்துச்சுன்னா ஆளுகளை விட்டுருவோம். அப்படி இல்லைன்னா நாங்களே எங்களுடைய ஃபேமிலியை நாங்களே பார்த்துக்குருவோம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் த தண்ணி பாய்ச்சறதுக்கு ஆள் விடுவீங்களா, இல்லை நீங்களே தண்ணி பாய்ச்சுவீங்களா?
இது தண்ணி வந்து நம்ம வந்து வரப்பை வெட்டி சுத்தப்படுத்தி வரப்பை பண்படுத்துறதை பொறுத்தது தண்ணி ஏற்றி நிப்பாட்டுறதும் நிப்பாட்டாதான். வரப்பை சுத்தப்படுத்தாமல் நம்ம தண்ணி ஏற்றி நிப்பாட்டினோம் தண்ணி வெளியேறிக்கிட்டே இருக்கும். அதனால் டெய்லி தண்ணி பாய்ச்சணும். நம்ம வரப்பை ஏற்கனவே வெட்டி சுத்தப்படுத்துறதுனால அந்த பிரச்சனைகள் வராது.
மேக்ஸிமம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை தண்ணியை ஏற்றி நிப்பாட்டி வச்சுருப்போம். தேவையில்லைன்னா தண்ணியை வெட்டி விட்டுருவோம். இந்த மருந்து அடிக்கும் போதோ உரம் போடும் போதோ தண்ணியை கொஞ்சம் குறைச்சிட்டு வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வேலைகளை செய்கிறது. அது வரைக்கும் தண்ணி இருந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே மாமா, சூப்பர் சூப்பர். நல்ல பதில், நல்ல ஒரு வார்த்தையை சொன்னீங்க. ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து விவசாயத்தை பற்றி எடுக்கும்போது எனக்கே கொஞ்சம் பெருமையாக இருந்துச்சு. நல்ல ஒரு வார்த்தைகள் சொன்னீங்க. பரவாயில்ல, படித்த காலத்தில் எல்லாருமே ப படித்து முடிச்சோன்னே வாத்தியார்னா அந்த வாத்தியார் லெவலுக்கு தான் போவாங்க. ஆனால் நீங்கள் அந்த அந்த வேலையும் பார்த்துட்டு அஹ், இன்னொரு பேங்க்லேயும் இப்போ வேலையும் பார்த்து இப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து டீச்சர் படித்ததை அதை ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ பேங்க்கில் வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னீங்க. வே பேங்க்லேயே வேலை பார்த்துட்டு இந்த விவசாயம் பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாக இருக்குது. ரொம்ப நன்றி மாமா. இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து விவசாயத்தை பற்றி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. Thank you மாமா.
ரொம்ப நன்றி. ஆமாம்.